உலகத்தில் பிறக்கிற எல்லா மனுஷாளுக்கும் யோக காலம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அந்த யோக காலம் சில பேருக்கு ஆயுள் காலம் முழுவதும் இருக்கலாம், அல்லது 50 வருஷத்துக்கு இருந்துகிட்டு இருக்கலாம், அல்லது 30 வருஷத்துக்கு இருந்துகிட்டு இருக்கலாம், அல்லது 10 வருஷத்துக்கு இருந்துகிட்டு இருக்கலாம், அல்லது 6 வருஷம் வந்துகிட்டு இருக்கலாம். அதாவது சூரிய திசை அப்படிங்கிறது 6 வருஷம், ராகு திசைங்கிறது 18 வருஷம், சந்திர திசைங்கிறது 10 வருஷம். அந்த மாதிரி எந்த கிரகம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்குதோ அந்த கிரகத்தினுடைய ஆதிக்கத்தை பொறுத்தளவுக்கு அத்தனை வருஷமும் உங்களுக்கு யோகமாக இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் அந்த யோகத்தை தக்க வைக்கிறதுக்கு உங்களுடைய உழைப்பு அப்படிங்கிறது, திட்டமிடுதல் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்துட்டு இருக்கணும். இந்த யோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்போ பலிதமாகுது அப்படின்னா, அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மனுஷாளுக்கு 9 கிரகங்களுமே யோகத்தை கொடுக்காது, கொடுக்கவும் முடியாது. அந்த 9 கிரகங்களில் எந்தெந்த கிரகம் யோகத்தை கொடுக்குதோ அந்த கிரகத்துடைய திஷா புத்தி வரக்கூடிய காலங்களில் அந்த ஜாதகருக்கு யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறது பாதகமில்லாத உண்மை.